விவசாய பெருங்குடி மக்களுக்கும் வியாபார பெருமக்களுக்கும் மீடியா நண்பர்களுக்கும் நிலம் எதிர்கால பலம் யூடியூப் சேனலில் அன்பு வணக்கங்கள். விவசாய பெருங்குடி மக்கள்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நானும் நல்லா இருக்கிறேன். சரிங்க, இப்போ வந்து விஷயத்துக்கு வருவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னாங்க, நாம் பார்க்க வந்துருக்கிறது ஒரு 4 ஏக்கர் தென்னந்தோப்புங்க. தார் ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா ஒரு 250 அடி வருங்க. ரோடு மட்டத்திலிருந்து காடு பார்த்திங்கன்னா ஒரு 4 அடி உயரமாக இருக்குங்க. நல்லா மேடான பகுதிங்க. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ரோடு, அதாவது காடு வந்து மேற்கு திசையில் இருக்குது. காட்டிலிருந்து தார் ரோடு கிழக்கு திசையில் இருக்குது. தார் ரோட்டிலேருந்து மறுபடியும் கிழக்கு திசையில் பார்த்திங்கன்னா இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டம் குட்டை இருக்குதுங்க. அதனால் வந்து தண்ணி சௌகரியம் நல்லா இருக்குதுங்க. நம்ம இன்னும் உள்ளே போவோம். நாம் பார்க்க வந்த காட்டுக்கு தோப்புக்கு பார்த்திங்கன்னா தனி கிணறு, தனி போரு, சர்வீஸ் வந்து 7.5 ஹெச்பியில் ஒரு சர்வீஸு, 5 ஹெச்பியில் ஒரு சர்வீஸு, வீடு ஒன்று, இந்த மாதிரி எல்லா சௌகரியத்தோடு இருக்குதுங்க. நான் ஒவ்வொன்றா உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நம்ம உள்ளே போவோம். தார் ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா ஒரு 250 அடி வருங்க. இப்போ நம்ம கிழக்கு திசையிலிருந்து மேற்கு திசையை நோக்கி போயிட்டுருக்குறேங்க. பார்த்திங்கன்னா காட்டுக்கு ஜலமூலையில் கேட்டு, மெயின் கேட்டு என்ட்ரன்ஸு உள்ளே போகிறோங்க. நம்ம தோப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா முழுசாக ஃபென்சிங் பண்ணிக்குதுங்க. இப்போ நம்ம ஜலமூலையிலேருந்து உள்ளே போகிறோம். ஒவ்வொரு மூலையும் சொல்கிறேங்க. எல்லாமே சொட்டு நீர் போட்டிருக்குது. நல்லா தண்ணி சௌகரியங்க. தென்னை மரத்துக்கு பார்த்திங்கன்னா ஃபுல்லுமே தென்னை தோப்பு தாங்க. தென்னம்பிள்ளை இன்னும் வயசுக்கு வரல. பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் இப்போ தான் பாலை விடுது. இப்போ இன்னும் ஒரு 6 மாதம் ஆகுங்க முழுசாக எல்லாம் வரத்துக்கு. இந்த கண்டிஷனில் இருக்குதுங்க. மரமெல்லாம் நல்லா ஆரோக்கியமாக வளருது. தண்ணி சௌகரியம் பாருங்கள், நல்லா அருமையாக இருக்குது. கிணறு வந்து ஜலமூலைக்கு பக்கத்துலேயே வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குது. கிணத்தையும் பார்த்துட்டு போயிடுவோம். கிணறு பாருங்கள், ஃபுல்லாக வந்து பாம்பேரி கட்டி இப்போ கிணத்துக்குள்ளே பாம்பேரிக்குள்ளே எல்லாம் உள்ளே இறங்கிட்டோம். பாருங்கள், கிணத்து தண்ணி பாருங்கள், தண்ணி மேலேயே கிடக்குது. தண்ணி ஓடிட்டுருக்குது.
இந்த தோப்புக்கு வந்து உண்டான அக்னி ஊரடி தோட்டம் தான், பக்கத்துலேயே ஊர் குடியிருப்பும் இருக்குது. இந்த தோப்பு எங்கே அமைஞ்சிருக்குங்கிறத முதல்ல சொல்லிடுறேன். திருப்பூர் மாவட்டங்க, அவினாசி வட்டம், கல்லுக்கடைங்கிற ஊருக்கு பக்கத்தில் இருக்குதுங்க. எல்லாம் சுற்றி வர பார்த்தீங்கன்னா பெருமநல்லூருக்கு ஒரு 6-7 கிலோமீட்ரு, அவினாசிக்கு பக்கம் ஒரு 8-10 கிலோமீட்டருக்குள்ளே அந்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது வந்து அக்னி மூலைங்க. இந்த காட்டுக்கு உண்டான அக்னி மூலை. தென்னம்பிள்ளை கரெக்டாக முறை பிரகாரமாக ஒரு 20 அடிக்கு ஒரு கன்று வச்சு நல்லா பராமரிக்கிறாங்க. மண் வந்துங்க இது செம்மண் இல்லைங்க, மகிழி மண். விவசாயத்துக்கு உகந்த மண் தான், நல்ல மண். மரம் பாருங்க, நல்லா ஆரோக்கியமாக வளருது. பூமி வந்து எதுவும் கிராஸ் எல்லாம் இல்லைங்க, எல்லாம் நேருக்கு நேராக போகுது. இந்த தோப்புக்கு சேர்ந்த மாதிரி தென்பக்கமாக வந்து ஊருங்க, குடியிருப்பு. சர்வீஸ் பார்த்தீங்கன்னாங்க முதல்ல சொன்னேன், இன்னொருக்கா சொல்கிறேன். 7.5 ஹெச்பியில் ஒரு சர்வீஸ், 5 ஹெச்பியில் ஒரு சர்வீஸ், 2 சர்வீஸ் இருக்குதுங்க. விலை வந்து நம்ம எப்பவுமே கடைசியாக தான் சொல்லுவோம். விலை கடைசியாக சொல்கிறேங்க. இந்த தோப்புக்கு வந்திங்கன்னா பார்த்தீங்கன்னா குபேர மூலையில் வாஸ்துப்படி ஒரு வீடு ஒன்று. அப்புறம் நீச்சல் குளம் இருக்குது, அதெல்லாம் ஒவ்வொன்றா காட்டுறேன் உங்களுக்கு.
எந்த மூலையும் கட்டாகாமல் எந்த கிராஸும் இல்லாமல் செவ்வக டைப்பில் இருக்குதுங்க. மண் நல்ல மண். இந்த வீடுங்க, நீச்சல் குளங்க, கேரளா டைப் வீடு. வீட்டை சுற்றி காம்பவுண்ட் சுவருங்க. வீடு வந்து குபேர் மூலையில் இருக்குதுங்க. இப்போ நம்ம வாய் மூலைக்கு போகிறோம். சேர்ற சேர்ற சேர்ற. தென்னை மரம்லாம் நல்லா தரமாக இருக்குதுங்க. அடிமரம் நல்லா பெருத்து நல்லா ஆரோக்கியமாக வளருது. இந்த தோப்புக்கு வந்து இதாங்க வாய் மூலை. எந்த மூலையுமே கட்டாகலைங்க, நல்லா இருக்குது ஜம்முன்னு. ஃபுல்லுமே பென்சிங்கு எல்லாம் நேருக்கு நேராக இருக்குது, எந்த கிராஸும் இல்லை. வீடியோ முடிவுக்கு வந்துட்டேங்க. இந்த தோப்பினுடைய விலை பார்த்தீங்கன்னாங்க, மொத்தம் வந்து ஏக்கர் வந்து 4 ஏக்கருங்க. 4 ஏக்கராக சேர்ந்து மொத்தமாக 5 கோடி ரூபா சொல்கிறாருங்க. ஒரு ஏக்கர் வந்து 1.25 கோடி வீதம் 5 கோடி ரூபா சொல்கிறாரு. குறைச்சி பேசலாங்க. தென்னை மரம்லாம் இன்னும் வந்து வயசுக்கு வராத கண்டிஷனில் இருக்குது. காப்புக்கு வந்துடும் வர்ற கண்டிஷனு. நேரில் காடு தோப்பு வந்து பிடிச்சிருந்துச்சின்னா நேரில் வாங்க, பேசிக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா, இந்த தோட்டம் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேவைப்பட்டால் உடனடியாக ஃபோன் பண்ணுங்கள்.